நாம இந்த வீடியோல வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில வழங்கக்கூடிய LLB டிகிரி ப்ரோக்ராமை பத்தி பார்க்க போறோம். லாஸ்டா கால் பண்ணியிருந்தாங்க, நவம்பர் இருபதாம் தேதி கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க்ளோசிங் டேட் ஆகுது. ஸோ இந்த வீடியோவில் வந்து பேசிக்கா ஒரு மாணவனுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு முதல் என்ன தெரிஞ்சிருக்கணும், அந்த எல்எல்பிக்கு நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன்ல கூட போறோம். ஸோ பேசிக்கா ஒருத்தருக்கு தெரிய வேண்டியது என்ன, அப்ளிகேஷன் யார் வேணாலும் போடலாம். ஆனா சில விடயங்கள் ஆரம்ப விடயம் தெரியாம போட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சில டைம்ல ஃபன்னுக்கு சில போட்டு பார்ப்போம் பார்ப்பாங்க. சிலவங்க வந்து அதை நான் எனக்கு கிடைக்கணும் செய்யணும் என்று போ செய்வாங்க. இந்த ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமானதுதான் முதலாவது வார விஷயம் பேசிக்கான விஷயங்களை பார்க்கணும். ஸோ அந்த கைட் புக் என்னென்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ பேமெண்ட் சிஸ்டம், அது எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வந்து எப்படி நம்ம ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்ணலாம்ங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். லாஸ்ட் இயரும் LLB சம்பந்தமா open university வீடியோ போட்டிருந்தாங்க, கொஞ்சம் அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதனால இந்த வருஷமும் இதுக்குரிய வீடியோ போடுறேன். ஒருத்தர் வந்து லோயரா இலங்கையில எப்படி ஆகலாம், என்னென்ன வழிமுறைகள் இருக்குங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் இருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இலங்கையில லோயர் ஆகக்கூடிய ஒரு வழக்கறிஞர் ஆகக்கூடிய ஆஹ் என்னென்ன வாய்ப்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் வழமையா சொல்றதா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்காட்டி பரவாயில்ல, உங்களுக்கு தேவையான யாராவது ஒருத்தர் ஷேர் பண்ணி விடலாம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணா தான் நிறைய பேருக்கு அந்த வீடியோ காட்டும். இது சப்ஸ்கிரைபர் குறைய குறைய அந்த வீடியோ வந்து மற்றவங்க தேவைப்படுறவங்க தேடினாலும் கீழே தான் போய் இருக்க போகுது. ஸோ தமிழ் தமிழ் மொழியில நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
முன்னுக்கு ஒரு நோட்டீஸ் பார்த்துருப்பீங்க. அந்த நோட்டீஸ்ல இருக்க போட்டிருக்கிற விஷயம் அதுதான். பர்சனலாக கண்டக்ட் பண்ணணும், அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுல இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜஸ் பண்ணுங்க, நான் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். இல்லாத பட்சத்துல அடுத்தது கேட்டகரி வந்து ஆஹ் எங்களோட ஜேஹெச் கம்யூனிட்டி இருக்கு. ஸோ ஜேஹெச் கம்யூனிட்டியில நீங்க ஜாயின் ஆகணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து லிங்க், அதாவது குரூப் லிங்க் சும்மா மெசேஜ் பண்ணுங்க. அதுல இருக்கிற நம்பர் அதே நம்பருக்கு பண்ணுங்க. நான் உங்களுக்குரிய அந்த ஜேஹெச் கம்யூனிட்டியுடைய குரூப் அனுப்பிடுவோம். பத்து பதினஞ்சு வேணா ஒரு இண்டிவிஜுவல் இருக்கு. பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான எல்லாருமே அதில் இருப்பாங்க. உங்களுக்கு டவுட்ஸை நீங்கள் கிளியர் பண்ணால் நான் முடிஞ்ச அளவுக்கு அதில் என்னால் முடிஞ்ச டவுட்ஸை வந்து என்ன பேரை மென்ஷன் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னால் நான் கிளியர் பண்ணுவேன். ஸோ கால் எடுக்க வேணாம், நம்ம வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் ஆஹ் பேசிக்கான விஷயத்தை நம்ம முதல் சொல்லுவோம். என்ன முதல் பேசிக்கான விஷயம்னு சொன்னா இந்த டீட்டெயில்ஸ்ல எங்க பார்க்கலாம்னு சொன்னா, அதாவது LLB சம்பந்தம் பார்க்க முதல் ஜஸ்ட் கூகுள்ல போய் LLB OUS type பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்டா ஒரு லிங்கே வரும். அந்த லிங்க்ல போனீங்கன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டியில அந்த நோட்டீஸ் போட்டிருப்பாங்க. ஒரு நோ நோட்டீஸ் இருக்கு, மூணு மொழியிலேயே இருக்கும். ஸோ அந்த நோட்டீஸ்லயே பேசிக்கான டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. நான் அதை வச்சுதான் நான் பேசிக்கான முதல் இருக்கிற விஷயங்களை சொல்ல போறேன். ஸோ அது சொன்னதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்தது நம்ம பார்க்க போறோம். முதலாவது வந்து நோட்ஸ்ல இருக்கிறத பார்ப்போம். மூணு மொழியிலேயும் நிற்கும். முதலாவது வந்து என்ன விளக்கம் சொல்லிருக்காங்கன்னா அதுல அட்மினிஸ்ட்ரே அட்மிஷன் ரெக்வயர்மெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது குவாலிஃபிகேஷன் என்னென்ன பேசிக்கா தேவை ஒரு அப்ளிகேஷன் போடணும். அடுத்தது அப்ளிகேஷன் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதுல இருக்கிறத பார்த்தோம்னு சொன்னா எல்லாரும் ஏழு மேக்சிமம் ஏழு வச்சு வருவீங்க. ரெண்டு கேட்டகரியில எடுக்க போறாங்க. ஒன்று வந்து ஏஎல் ரிசல்ட்ஸையோ இல்லை அதுக்கு ஈக்குவலான வேற ரிசல்ட்ஸையோ வச்சு வரக்கூடிய ஒரு மாணவனுக்கான LLB ப்ரோக்ராம். ரெண்டாவது ஆல்ரெடி லோ காலேஜ் ஒன்று இருக்கு. அந்த லோ காலேஜில் இருக்கிற மாணவர்கள் ஏற்கனவே லோயரா இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து காலேஜ் ஆஃப் டிப்ளமா தான் கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து டிகிரி ப்ரோக்ராம் செய்யறதுக்கு ஓப்பனுக்கு வருவாங்க. அவங்களுக்கு சேர்த்து தான் கால் பண்றீங்க. ஸோ ரெண்டு கேட்டகரிக்கு நம்ம சரியா பார்த்து அப்ளை பண்ணணும். பிள்ளையா மாத்தினோம்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அது அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்ணக்குள்ள சொல்லி சொல்லிட்டு போறேன். ஸோ அதுல பார்த்தோம்னா பேசிக்கா கேட்டிருக்காங்க. ஆஹ் திரும்பி இதே விஷயத்தை சொல்லுவோம். ஏழுல மூணு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். எந்த ஸ்ட்ரீம் எனி ஸ்ட்ரீமா இருக்கலாம். ஏஎல் வந்து மினிமம் நீங்க மூணு பா பாடம் பாஸ் ஆயிருக்கணும் ஒரே சிட்டிங்ல. அதான் வந்து பேசிக்கான இது பேசிக்கான அந்த ரெக்குவயர்மெண்ட். அதை தாண்டி பழைய ஆட்கள் போட வயசு இது இல்லை. நீங்க நாலு அதாவது ஏழுல நாலு பாடம் இருந்த டைம் ரெண்டாயிரம் அப்படி இருந்து நினைக்கிறேன். ஸோ அந்த டைம்ல எழுதுனவங்க கூட நீங்க அப்ளிகேஷன் போடலாம். ஸோ அந்த அவங்க இருந்தா நாலு பாடம் இருக்கணும் அவங்களுக்கு ஏ இல்லை, அதை வந்து சொல்லியிருக்காங்க. எந்த நீ ஸ்ட்ரீம் வேணாலும் இருக்கலாம். இல்லாட்டி வந்து S L Q F level two Sri Lankan qualification frame ஒர்க்ல லெவல் டூன்னு சொல்றது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் open university advance level certificate ஒன்று இருக்கு. ஸோ அந்த அட்வான்ஸ் லெவல் சர்டிபிகேட் வந்து ஏழுக்கு ஈக்குவலா வந்து யார் நடத்துவாங்கன்னா Open university நடத்துவாங்க. ஸோ உங்களுக்கு பயோ படிக்க ஆசை இருக்கு, நீங்க ஏழுல பயோ எடுக்காட்டி இவங்கள்ட்ட ரெண்டு வருஷம் பயோக்கு அட்வான்ஸ் லெவல் சர்டிபிகேட் இருக்கு, அதை முடிச்சிட்டு நீங்க என்ன செய்யலாம், பயோல டிகிரி செய்யலாம். அப்படி எல்லா பாடத்துக்குமே வச்சிருக்காங்க. ஸோ இதுல சொல்லக்கூடிய அந்த முப்பது கிரெடிட் உள்ள அந்த நீங்க S L Q F level two முடிச்சிருந்தீங்கன்னாலும் இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம். அட்வான்ஸ் லெவல் சர்டிபிகேட் நான் சம்பந்தமா வீடியோ என்னென்ன பாடங்கள் மொத்தமா Open university இருக்கேன் ஒரு வீடியோ போடுறதுக்கு இருக்கேன். அதுல நான் அது எல்லாத்தையும் நான் விளங்கப்படுத்திட்டு வரேன். அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா அந்த சிஸ்டம் தான் போட்டீங்கன்னா அடுத்தது உங்களோட இவங்க லோயர்ஸ் அவங்களும் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா அப்ளிகேஷன் போடலாம். அடுத்த விடயம் வந்து இதுக்கு அப்டியூ டெஸ்ட் வச்சு தானே செய்ய போறாங்கன்னு சொன்னா செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்டி டெஸ்ட் எப்படின்னா பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடக்க போகுது. கிட்டத்தட்ட அப்ளிகேஷன் போட்டு ஒரு மாத கேப் இல்லாட்டி நாற்பது நாள் மாசம் நாற்பது நாள் இல்லாட்டி ஐம்பது நாள் கிட்ட இருக்கும். அது ஐம்பது நாளுக்குள்ள நீங்க படிச்சு கொள்ளணும். அப்ளிகேஷன்ல மத்த பார்ப்போம். லோயர்ஸுக்கு வந்து என்ன சொன்னா அட்டர்னேட் லோ முடிச்சவங்களுக்கு வந்து டிரெக்டா செகண்ட் இயர்லயே போவாங்க. லெவல் ஃபோர்னு சொல்லுவாங்க. இந்த லெவல் த்ரீ லெவல் ஃபோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஓ இதுல ஓப்பன் நான் அந்த பின்னுக்கு சொல்லிட்டு போறேன். அடுத்ததுல பேசிக்கான லெவல் ஃபோர்ல இருந்து போவாங்க. அவங்களுக்கு இந்த செலெக்ஷன் டெஸ்ட் எல்லாம் கிடையாது. அவங்க செகண்ட் இயர்ல இருந்தே போவாங்க. டிரெக்டா அவங்க பேமெண்ட் கட்டிட்டு படிக்க வேண்டியது. ஏன்னா ஏற்கனவே அவங்க லோயர். ஸோ அவங்களோட டிகிரிக்காண்டி தான் படிக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஆறாயிரம் ரூபாய். லாஸ்ட் இயர் ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு. அதுக்கு முறை ஐநூறு ரூபாயில இருந்து ஞாபகம் எனக்கு ஐயாயிரம் ரூபாய், இந்த முறை ஆறாயிரம் ரூபாய். ஏனென்றா நிறைய பேர் இது ஒரு நம்ம டிரெக்டாக சொல்ல போனா இது ஒரு தொழில் தரக்கூடிய ஒரு படிப்பு தான். நீங்க லோயர் ஆனீங்கன்னா உங்களால ஒழிச்சு கொள்ள முடியும். சும்மா பேசிக்கான டீட்டெயில்ஸ், சரியா? ஸோ அப்படி என்ற பட்சத்துல நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, எப்படியாவது நம்ம லோயர் ஆகி மட்டும் படிப்பாங்க, படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் போடுவாங்க. அப்ளிகேஷன் போட்டது போது நிறைய பேரால என்ன செய்யலாம் இருக்கு, ஆஹ் அந்த பாடத்தை கண்டினியூ பண்ண நிறைய பேர் விலகுறாக்களும் இருக்காங்க. அப்படி இல்லாம தேவைப்பட்டவங்க மட்டும் தான் அப்ளிகேஷன் போடணுங்கிற ஏதோ அந்த நோக்கம் தான். சிக்ஸ் தௌசண்ட் வச்சிருக்காங்க. இதே நீங்க லோ காலேஜுக்கு போனீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட், பதினையாயிரம் ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸுக்கே நீங்க கட்ட வேண்டி வரும். லாஸ்ட் பதினோராயிரம் ரூபாய் எவ்வளோ கட்ட இருந்துச்சு, இருபத்தையாயிரம் ரூபா ஞாபகம் எனக்கு. ஆஹ் இந்த கடைசியா போட்ட வீடியோல நான் பதினோராயிரம் ரூபாய் எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு. அதுக்கும் அப்படி டெஸ்ட் வச்சு தான் போகணும். ஸோ லோவில் இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட், இதைத்தான் நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா உங்களோட அந்த நோட்டீஸ்ல பாப்பீங்க. ஸோ நோட்டீஸ்ல பார்த்ததுக்கு பிறகு வேற எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன பார்க்கலாம்னு சொன்னா அந்த நோட்டீஸுக்கு கீழேயே general admission application finance further information basic போட்டிருப்பாங்க. அதுல இதுல வந்து அண்டர் கிராஜுவேட் டிகிரி, இது வந்து சோசியல் சயின்ஸ்ல ஃபேக்கல்டி எல்லாம் போட்டு நாலு வருஷம் படிக்க போறீங்க. நான் பின்னுக்கு அதை டீட்டெயில்ஸா சொல்ல போறதுக்காண்டி நான் பேசிக்கா சொல்றேன். அடுத்து அட்மிஷன் நம்ம ஏற்கனவே இப்போ சொன்னதுதான், அவ்வளோ அட்மிஷன் இருக்கும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆன்லைன்ல தான் பண்ணணும். நவம்பர் இருபதாம் தேதி தொடங்குனது டிசம்பர் இருபதாம் தேதி. இன்றைக்கு வீடியோ பதி பதினாலாம் தேதி போதுன்னு ஒரு ஆறு நாள் இருக்கு. அந்த ஆறு நாளைக்குள்ள க்ளோசிங் டேட்டா ஒரு மாசம் இருந்திருந்தாங்க. செலெக்ஷன் டெஸ்ட் வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அடுத்து அவ்வளவுதான். அடுத்து வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூணு கிரெடிட்னு கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கிட்ட முடியும் உங்களுக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து சராசரியா ஒரு மூணு லட்சம் ரூபாய் கிட்ட உங்களுக்கு கோர்சஸ் வந்து என்ன செய்யும்னு சொன்னா இதுக்கு முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸஸ் ஆறாயிரம். ஜென்ரலா இந்த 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 கோர்சஸுக்கான பேமெண்ட் தான் இது. இதை தவிர்த்து நீங்க படிக்கக்குள்ள வேற வேற செலவுகள் வரலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம்ல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு செலவுகள் வந்தாலும் ஒரு மூணு லட்சம் ரூபாய் கிட்ட கோர்சஸ் போகும். இவோட இது கணக்குப்படி கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய், மேக்சிமம் மூணு லட்சம் ரூபான்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆனா முதல் ஒருத்தர் நான் ஒரு ஏற்கனவே ஓப்பன்ல படிக்கிற மாணவர் இருக்கிற டைம்ல அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த டைம்ல குறைஞ்சிருக்கும் போல. ஸோ பேசிக்கா அந்த கிரெடிட் எல்லாம் வச்சு அவங்க போட்டிருக்காங்க. ஓப்பன்ல இருக்கிற இன்னொரு வசதி, நீங்க வெளிநாட்டுல இருந்து கூட படிக்கலாம், எக்ஸாம் எழுதானே செய்யலாம். ஆனா டாலர்ல நீங்க கட்ட வேண்டியது இருக்கும். So tuition fees overseas students ஒன்றையும் அதை கிளிக் பண்ணி பாருங்க. பேமெண்ட் கூட எங்களுக்குள்ள சில சிலவங்களுக்கு சில மாணவர்களுக்கு வந்து ஃபீஸ் அண்ட் ஸ்காலர்ஷிப் வழங்குறாங்க. அது ஓப்பனால கிடைக்கும். இல்லாட்டி எஜுகேஷன் லோன் கூட நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ எஜுகேஷன் லோன்லாம் பத்தி பார்த்திருக்கோம். அதுகள் தான் இதுல பேசிக். அடுத்தது கீழே ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் தந்திருக்காங்க. இப்ப அடுத்தது வந்து நாம அப்ளிகேஷன் ப்ராசஸுக்கு போறதுக்கு முதல் நான் டிரெக்டா இவ்வளவு தான் பேசிக்கான டீட்டெயில்ஸ் என்ன செய்யலாம்னு சொன்னா டிரெக்ட் நம்ம அப்ளிகேஷன் ப்ராசஸ் போகலாம். ஆனா இருந்தாலும் அவங்களோட ஒரு கைட் புக் இருக்கு. நீங்க நிறைய பேர் அதை வாசிக்கிறதே கிடையாது. ஸோ இதுதான் வந்து அவங்களோட கைட் புக் ஒன்று இருக்கும். அந்த புக்ல வந்து நிறைய பேர் வாசிக்கிறது கிடையாது. ஸோ இதுல தான் லோ சம்பந்தம் முழு டீட்டெயில்ஸும் இருக்கு. ஸோ ஒரு தடவை வாசிச்சு கொள்ளுங்க. இதுல open university சம்பந்தமான டீட்டெயில்ஸும் இருக்கு. அதெல்லாம் இப்ப தேவைப்பட ஏற்கனவே நான் ஓப்பன் யூனிவர்சிட்டியை பத்தி வீடியோ போட்டிருக்கேன், அதுல நிறைய சொல்லியிருக்கேன். அதில் விட்டு போய் லோ சம்பந்தமான மட்டும் சொல்லிட்டு போறேன். ஸோ டிகிரி ப்ரோக்ராம்ல பேர் வந்து Bachelor of Law Honours Degree. Honours சொன்னா நாலு வருஷம் படிக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேட்ச் ஓப்பன் யூனிவர்சிட்டியில வழங்குறாங்க. Open university ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தொண்ணூறாம் தொண்ணூறாம் ஆண்டு வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதாவது நீங்க ஏஎல் முடிச்சிட்டு டிரெக்டா யூனிவர்சிட்டி செலக்ட் ஆவீங்க தானே, அந்த யூனிவர்சிட்டியோட கேட்டகரிக்கு இருக்காங்க. அதனால இலங்கையில டாப் டென் யூனிவர்சிட்டியில open university ஒன்று. ஸ்பீடா இருக்கு, முதல்ல கூட சரியானுமே ஸ்பீடா இருக்கு. நானும் ஓப்பன்ல ஒரு டிகிரி ப்ரோக்ராம் செய்யறேன். ஒன் இயர்லயே ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு. சரியா ஒன் இயரும் இல்லை, அது கிடையாது. அந்த இதெல்லாம் ஸ்ட்ரைக் எல்லாம் போயே அவங்களோட ஃபர்ஸ்ட் இயரை முடிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த டொப்புக்குள்ள வந்துட்டாங்க தானே, இனி விட மாட்டாங்க. ஆறு ஃபெக்கல்ட்டி இருக்கு, நமக்கு அது தேவைப்படாது, அது open university சம்மந்தப்பட்டது. ஆறு ஃபெக்கல்ட்டியில உங்களோட LLB சம்பந்தமானது லோ படிக்க போற உங்களோட ஃபெக்கல்ட்டி என்ன சொன்னா faculty of humanities and social சயின்ஸ்ங்கிற அந்த ஃபெக்கல்ட்டிக்குள்ள வார the department of legal ஸ்டடிஸ்ங்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் படிப்பீங்க. ஸோ இதுதான் உங்களோட அந்த டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் நீங்க எல்லாமே நடக்க போகுது. ஸோ இது பார்த்தோம்னா எப்ப நீங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்ன லோ வந்து கிட்டத்தட்ட இதுல ஒரு இடத்த வந்து வாட்ச் பார்த்தேன், ரைட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஓப்பன் ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல இருந்து open university வந்து LLB டிகிரி ப்ரோக்ராம் செஞ்சிருக்காங்க, வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பேசிக்கானது. அடுத்தது வந்து அப்படி அவர் சொல்லிட்டு வரக்குள்ள ஏற்கனவே சொன்னதுதான் ஏ இல்ல அந்த என்னென்ன குவாலிஃபிகேஷன், ஏ இல்ல மூணு மாதம் பாஸ் ஆயிருக்கணும், இல்லாட்டி வந்து அவங்களோட advance level certificate level two L S L Q F level டூங்கிறது முடிச்சிருக்கணும், இல்லாட்டி அவங்களோட செனட் வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன், ஹையர் குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கணும். ஸோ அதான் மூணு குவாலிஃபிகேஷன். இதே நீங்க லோயரா அட்டர்னேட் லோயரா வாரீங்கன்னு சொன்னா, லோ காலேஜ்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா நீங்க டிரெக்டாவே என்ன செய்யலாம், டிகிரி செய்யலாம். இதான் அட்மிஷன் ரெக்குயர்மெண்ட். ஸோ அதை தாண்டி அடுத்தது வந்து அப்படியே செலெக்ஷன் டெஸ்ட். ஸோ நான் ஏற்கனவே செலெக்ஷன் டெஸ்ட்னு மட்டும் சொல்லியிருந்தேன். இதுல தான் மெயினான செலெக்ஷன் டெஸ்ட்டை சொல்ல போறேன். ஸோ செலெக்ஷன் டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நடக்க போகுதோ. நாலு எக்ஸாம் பேப்பர் இருக்கு. ஒன்று வந்து general intelligence paper one, paper two general knowledge, paper three Tamil language மொழி மொழி பரீட்சை, அடுத்தது பேப்பர் நாலு வந்து ஃபோர் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜ் கொண்டு இங்கிலீஷ் லாங்குவேஜ் கொண்டு இன்டெலிஜென்ட் ஒன்றுக்கும், அடுத்து வந்து நாலேஜ் கொண்டுன்னு சொல்லி நாலு பேப்பர் இருக்கு. ஒவ்வொரு பேப்பருக்கு மேக்சிமம் மார்க்ஸ் நூறு, ஒவ்வொரு பேப்பரும் ஒரு மணித்தியாலம் கொண்டது. மினிமம் உங்களை ஒவ்வொரு பே பேப்பருக்கு மினிமம் மார்க்ஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் இன்டெலிஜென்ஸுக்கு இருபது, நாலேஜுக்கு பத்து, தமிழ் லாங்குவேஜுக்கு இருபது, இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு இருபது. அதாவது த்ரெஷ்ஹோல்டு மார்க்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. என்ன என்ன மினிமம் மார்க்ஸ். இந்த மார்க்ஸ் எடுத்துக்கு மேல எடுத்தா தான் உங்களை அட்மிஷனுக்கே கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லாட்டி நீங்க டிரெக்ட் டிரெக்டாக வந்து ரிஜெக்ட் ஆயிருவீங்க. கன்சிடர் பண்றீங்கன்னா அது எடுத்த மார்க்ஸை வச்சு உங்களுக்கு மார்க்ஸ் போட்டு வாரது தான் கன்சிடர் பண்ண போறாங்க. ஸோ நாலு பேப்பர் நான் வச்சுக்கொள்ளுங்க. போட்டி கூட சும்மா வீட்டை இந்த ஒரு மாசம் இருந்து போட்டு போய் செய்யல. உங்களுடைய தனிப்பட்ட முறையிலையோ இல்லாட்டி கிளாஸஸோ எதுவா இருந்தாலும் நல்லா ஏற்கனவே அந்த ஃபீல்ட்ல இருக்கிறவங்கள்ட்ட எப்படி கேள்வி வருங்கிற நல்ல ட்ரைனிங், இந்த ஒரு மாசம் நல்ல ட்ரைனிங் எடுத்துட்டு போய் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுங்க. மேக்சிமம் கிட்டத்தட்ட நானூறு மார்க்ஸுக்கு மேக்சிமம் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் செலக்ட் ஆகுங்க. நான் பின்னுக்கு அடுத்த டீட்டெயில்ஸ்ல கூட நான் சொல்றேன், ஏன் எத்தனை எத்தனை பேருண்டு. ஸோ மேக்சிமம் படிச்சுட்டு போங்க. ஸோ அதான் உங்களுக்கு வந்து சில ஏன்னா ஆறாயிரம் ரூபாய் காசு கட்ட போப்பீங்க, அதுக்கு பிறகு மூ ஆறாயிரம் ரூபாய் காசு கட்டி அதுக்கு பிறகு நாலு மணி அளவு எக்ஸாம் பேப்பர் செய்ய போறீங்க. ஸோ எல்லாமே வேஸ்டேஜா போய்த்திரும். மேக்சிமம் நீங்க ட்ரை பண்ணிட்டு போங்க. ட்ரை பண்ணி கிடைக்காட்டி அது இறைவன் நாட்டம் கூட இருக்கலாம். ஸோ அதனால ட்ரை பண்ணாம கிடைக்கலேன்னு மன வருத்தப்படாதீங்க. ஏன் சொல்றேன்னு சொன்னா பிளேஸ்மெண்ட் ஒன்று இருக்கு. மொத்தம் ரீஜனல் சென்டர் open university ஒன்று தான். அவங்களோட பிரதேச காரியால பிரதேச பகுதி சொல்லி கொஞ்சம் வச்சிருக்காங்க. கொழும்பு, கண்டி, மாத்திரை, அனுராதபுரம், ஜப்னா, பெட்டிக்குள்ள, பதுல்ல, குருநாகல, ரத்னபுரம் இவ்வளவு இடத்தையும் உங்களால் என்ன செய்ய முடியும் என்றா எல்எல்பியை படிக்க முடியும். இதுல அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க பெட்டிக்குல டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறீங்க, உங்களால என்ன செய்ய முடியாதுன்னா கொழும்புல போய் அப்ளிகேஷன் போட முடியாது. அவங்க பின்னுக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த புக்கை வாசிச்சு கொள்ளுங்கன்னு சொன்னேன். ஏன்னா கொழும்புல இருநூறு பேர் எடுக்க போறாங்க, கண்டியில நூத்தி இருபது பேரு, மாத்திரை எழுபத்தஞ்சு, அனுராதபுரம் எழுபத்தஞ்சு, ஜப்னா எழுபத்தஞ்சு, பெட்டிக்குள்ள எழுபத்தஞ்சு, பதுல்ல நாற்பது, குருநாகல் நாற்பத்தஞ்சு, ரத்னபுரம் நாற்பத்தஞ்சு, இவ்வளவு பேர் தான் ஆஹ் இடம் இருக்கு. ஸோ பெட்டிக்குள்ள எடுத்தோம்னா பெட்டிக்குள்ள டொப்பார எழுபத்தஞ்சு பேர் தான் எடுக்க போறாங்க. ஸோ பெட்டிக்குலரால் கொழும்புல இருநூறு பேர் தான் போய் அங்க போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி செய்ய முடியாது. பின்னுக்கு சொல்லுங்க. ஏன்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற டைம்ல ஒரு ஜிஎஸ்ட பதிவிடக்கூட நல்ல சான்றிதழ் கேட்பாங்க. ஸோ அது பின்னுக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க, அந்த புக்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதை நீங்க சப்மிட் பண்ணாடி ரிஜெக்ட் பண்ணிட்டுருவாங்க. அந்த செலெக்ஷன் டெஸ்ட் பாஸ் ஆனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு என்ன மீடியம், அதை ஒன்று சொல்ல விட்டுட்டேன். மீடியம் சொன்னா தமிழ், இங்கிலீஷ், சிங்களம் மூணு மீடியத்துல நீங்க என்ன செலெக்ஷன் டெஸ்ட் எழுதலாம். நீங்க என்ன செலெக்ஷன் டெஸ்ட் என்ன மீடியத்துல எழுதுறீங்களோ அதே மீடியத்துல என்ன செய்வீங்கன்னு சொன்னா நீங்க அங்கெல்லாம் டிகிரியை ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனா போக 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 வந்து லோ வந்து இங்கிலீஷ் மீடியத்துல மேக்சிமம் போகும், இங்கிலீஷ்ல ஆதிக்கம் வந்து கூட்டிகிட்டே போகும். நீங்க மேக்சிமம் இங்கிலீஷ்ல பிற்காலத்துல கூட படிக்க வேண்டியதெல்லாம். ஆரம்பத்துல நீங்க என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜ் தான் அந்த பாடத்தை தொடருவீங்க. ஸோ அதுதான் அதுல மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. எல்லாமே இந்த புத்தகத்திலேயே போட்டிருக்கு என்ன மீடியத்தை படிப்பீங்கன்னு சொல்லி. ரீஜனல் சென்டர் நான் ஏற்கனவே சொன்னது போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஆஹ் மூணு ஏற்கனவே போய் சொன்ன மாதிரி தமிழ், சிங்கள மூணு மொழியிலையும் படிக்கலாம். அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல போக மாட்டாங்க. அதிகமா நீ செலக்ட் பண்ற லாங்குவேஜ்ல தான் எக்ஸாம்லாம் நீங்க எழுத வேண்டி வரும். நாலு வருஷம் டிகிரி ப்ரோக்ராம் ஸ்பீடம் மேல் சொல்றோம். மொத்தம் நாலு வருஷம் டிகிரி ப்ரோக்ராம் ஓப்பன்ல ஒரு டிகிரி ப்ரோக்ராம் மேக்ஸிமம் எவ்வளவு வருஷம் வரைக்கும் பிட் போட்டு பிட் போட்டு படிக்கலாம்னா பன்னெண்டு வருஷம் வரைக்கும் போடலாம். நீங்க பன்னெண்டு வருஷத்துக்குள்ள உங்களால ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அதை அவங்க சொல்லியிருக்காங்க. நூத்தி இருபது கிரெடிட். இந்த credit and G P A points credit சொன்னா ஒவ்வொரு கோர்ஸ் நாலு வருஷ கோர்சஸுக்குள்ள ஒவ்வொரு வருஷத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு பாடமா தான் படிச்சுட்டு போவீங்க. அந்த ஒவ்வொரு பாடத்துல பெருமதியை கிரெடிட்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கல மொத்தமா நூத்தி இருபது கிரெடிட் உள்ள கோர்சஸ் இருக்கு. ஸோ கிரெடிட் அந்த கோர்சஸை பார்த்ததுக்கு பிறகு ஒவ்வொரு ரீஜனல் சென்டர்ல யார் நீங்க கண்டக்ட் பண்ணலாம்னு அதுல புத்தகத்துல போட்டிருக்கும். ஸோ நீங்க ரீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எப்போ உங்களோட அந்த கோர்சஸ் ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, எல்லா ப்ரோசஸும் முடிஞ்சு LLB கோர்சஸ் ஆரம்பிக்குதுன்னு சொன்னா ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பிக்காங்க. அதுல இருந்து நாலு வருஷம் கண்டினியூவா உங்களுக்கு படிச்சு முடியும் LLB டிகிரி ப்ரோக்ராம் கிடைக்கும். ஸோ இதுல இன்னொன்னு சொல்ல வேண்டி வரும், ஓப்பன்ல ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒரு லெவல்ல வந்து முப்பது கிரெடிட்னு சொன்னோம். அது முப்பது கிரெடிட், அது முப்பது ஆறு முப்பது முப்பது மொத்தம் நாலு வருஷம் நூத்தி இருபது போதும். அதுல அந்த முப்பதுல மினிமம் பதினஞ்சு கிரெடிட் எடுத்து எடுக்கணும். அது எல்லாமே ஜென்ரலா ஓப்பன்ல இருக்கிற ஒரு ஒரு சிஸ்டம். அப்படி இருந்தா தான் நெக்ஸ்ட் இயருக்கு உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால ஒரே தரத்துல நீங்க எல்லா பாடமும் பாஸ் ஆகிறதுக்கு பாருங்க. அதை ஃபெயில் இருந்தா அந்த கிரெடிட்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணாதான் அடுத்த சிஸ்டத்துக்கு போவாங்க. ஸோ அதனால ஒரே டைம்ல பாஸ் ஆக பார்த்துக்கொள்ளுங்க. அப்படியோ பார்த்துட்டு வரக்குள்ள அடுத்து அடுத்த கட்டம் ஆன்லைன்ல எப்படி அப்ளிகேஷன் பண்ணலாம்ங்கிறத பார்க்க போறோம். ஸோ அடுத்த பகுதி வந்து how to apply online. சிம்பிளா கூகுள்ல போய் அப்ளிகேஷன் ஓயூஎஸ்ல நீங்க டைப் பண்ணாலே ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்கே ஃபர்ஸ்ட் வரும். Registration R E G I N F O reg reg info dot O U dot A C dot L K என்று சொல்லி அது ஃபர்ஸ்ட் லிங்கே வரும். ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த டைம்ல என்னென்ன அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல வந்திருக்காங்களோ அந்த அவ்வளோ நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். அதுல வந்து bachelor of law honours degree so ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாயிரம் லிங்க் இருக்கும். அது தாண்டி நிறைய டிகிரி ப்ரோக்ராம் இருக்கு. அதே டைம்ல வந்து பிரைமரிக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமா வீடியோ போடுறதுக்கு இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னா அந்த லோங்கிறத கிளிக் பண்ணுங்க. லோன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே என்ன செய்யுங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல வந்து சைன் இன் கேட்டுட்டு இருக்கும். ஆனா அதுக்கு வேற பாத்தீங்கன்னா கிரியேட் நியூ அக்கௌண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணது நம்ம புது கணக்கு திறக்கணும். ஆல்ரெடி இதுக்கு நீங்க அப்ளிகேஷன் ஓயூ open university போர்ட்டால இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க, ஏற்கனவே உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் இருக்கும், ஒரு எழுதி வச்சிருந்திருப்பீங்க. ஸோ அதை கொடுத்து நீங்க லொகின் பண்ணி கொள்ளுங்க. திரும்பி என்ன செய்ய தேவையில்ல, அப்ளிகேஷன் கணக்கு திறக்க தேவையில்லை. அப்படி நீங்க மறந்துருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஃபொகட் பண்ணிட்டீங்கன்னா இதுல ஃபொகட் பாஸ்வேர்டு ஆப்ஷன்லாம் கிடையாது. புதுசா தான் வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க இது செய்யணும், என்ன கணக்கு திறக்க வேண்டி இருக்கும். உங்களோட இமெயில் ஐடியை மாத்தி போட்டு நீங்க என்ன செய்யுங்க, புது கணக்கை திறந்து கொள்ளுங்க. ஏன்னா அதுல லொகினுக்கு ஃபொகட் பாஸ்வேர்டு இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா அந்த வெப்சைட் அப்டேட் பண்ணீங்க. முதல் பழைய வெப்சைட் மாதிரி இப்போ கொஞ்சம் வடிவா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ அதுல அப்டேட் பண்ணிருக்காங்க, அதை பார்க்கக்குள்ளே விளங்குது. மேல மேல பார்க்கக்குள்ள லொகின்ல வந்து நான் என்ன இல்லை அந்த ஃபொகட் பாஸ்வேர்டு ஒரு ஆப்ஷனையும் காணல. அப்படி இருந்துச்சுன்னா கீழே சொல்லுங்க.
ஸோ அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ஏற்கனவே நான் செஞ்சிருக்கேன். என்ன நடக்கும்னு சொன்னா உங்களோட இமெயில், பழைய இமெயிலுக்கு லொகின் பண்ணல புது இமெயில் ஒன்று கிரியேட் பண்ணி போட்டு, ஏன்னா நீங்க அந்த அப்ளிகேஷன்ல போக புது இமெயில் தேவைப்படும். யூஸ் நீங்க அந்த புது அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி நீங்க லொகின் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ புது அக்கௌண்ட்டை கிரியேட் நியூ அக்கௌண்ட்டை கிரியேட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. திரும்பி சொல்றேன், ஒரு தடவை தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நிரப்பலாம். இதுல ரீசப்மிட்டோ அந்த எதுவுமே இல்லை. ஒரு தடவை அப்ளை ஆயிட்டேன்னு சொன்னா திரும்பி டிலீட் பண்ணி போடுது. ஆனா லொகின் பண்ணி இந்த அப்டேட்டை பார்த்து லொகின் பண்ணி உள்ளுக்கு போய் எடிட் பண்ண அப்ளிகேஷனை. ஆனா ஒரே தரத்துல சரியா செய்யறது நல்லா. அதுல என்னத்தை பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்டிருப்பாங்க. யூசர் நேம்ங்கிறது உங்களோட நேம் தான். சும்மா ஏதாவது ஒரு நேம், உங்களோட நேமை கொடுத்துக்கொள்ளுங்க. பாஸ்வேர்டு வந்து அஞ்சு லெட்டர்ல இருக்கணும். அப்ளிகேஷன் எப்படி சொல்லிட்டு வாரேன். கட்டாயம் யூசர் நேம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு இடைவெளி இல்லாம சிம்பிள் லெட்டர்ல நீங்க டைப் பண்ணிக்கணும். உங்களோட பேர் ஆகலாம், எந்த பேருனா jamzith Hasan நான் டைப் பண்றேன் யூசர் நேம் இடைவெளி இல்லாம டைப் பண்ணுவேன். அடுத்து பாஸ்வேர்ட் வந்து எல்லா லெட்டர்ஸும் சேர்ந்த மாதிரி வந்து நீங்க ஒரு ஆறு மினிமம் இதுக்குள்ள போட்டு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் கட்டுங்க அக்கௌண்ட் டீடைல்ஸ் கட்டிப்பாங்க. அதுக்கு ஒரு என்ன ஸ்டார் போட்டதெல்லாம் கட்டாயம் நிரப்பணும். அதுக்கு personal details, title, mister, miss, missus அது அதை போட்டுக்கொள்ளுங்க. அடுத்து இனிஷியல் என்ன போடுங்க. லாஸ்ட் நேம், லாஸ்ட் நேம்ங்கிறது கடைசி நேம் தான். முகமது ஜலாலுதீன் முகமது jamzith Hasan என்றா இந்த ஹசன்ங்கிறது தான் லாஸ்ட் நேம். ஸோ மற்ற எல்லாமே இனிஷியல் ஆயிரும். அது கீழே அந்த denoted by name denoted by கேட்டிருக்க இனிஷியல் கேட்டிருப்பாங்க. அதாவது அந்த இனிஷியல்ல என்னத்தை குறிச்சிருக்கிறீங்களோ அதை கேட்டிருப்பாங்க. ஸோ அதை அது என்னத்தை கொடுத்தீங்களோ அதை அப்படியே நான் எம்ஜே எம்ஜே ஹசன் கொடுக்கண்டா முகமது ஜலாலுதீன் முகமது ஜம்சித்துங்கிற வரைக்கும் நான் சொன்ன அடுத்த குழம்புல கொடுப்பேன். அடுத்தது மெயிலிங் அட்ரஸ், உங்களுக்கு கடிதம் தொடர்பான மெயிலிங் அட்ரஸ் கொடுங்க. அடுத்தது ஐடி நம்பர் கொடுங்க, பிறந்த தேதி, ஆண் பெண் கொடுங்க, இமெயில் அட்ரஸ் சரியா கொடுத்துக்கொள்ளுங்க, ஃபோன் நம்பர். அடுத்தது ஃபோன் நம்பர், டெலிஃபோன் ஹோம்னு சொன்னா உங்களுடைய வீட்டு இலக்கம், வீட்டு இலக்கம்னு சொல்லக்குள்ள லேண்ட்லைனா தான் வரும், அது கட்டாயம் கிடையாது, இருந்தா கொடுத்துக்கொள்ளுங்க. நாடு கூட ஸ்ரீலங்கா கொடுத்துக்கொள்ளுங்க. ஆஹ் எல்லாத்தையும் ஒரு தடவை கிளியரா பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. ஏன்னா இதுல எடிட் பண்றதுக்குலாம் ஆப்ஷன் கிடையாது. உள்ளுக்கு இருக்கு, அதுல இருந்தாலும் ஆஹ் எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா முதல்லாம் அறவே கிடையாது. இப்ப உள்ளுக்கு போய் எடிட் ஆப்ஷன் வச்சிருந்தாங்க, இருந்தாலும் ஒரே நேரத்துல கொடுத்துக்கொள்ளுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அடுத்து நீங்க அது செஞ்சதுக்கு பிறகு வந்தீங்கன்னா லொகின் ஆவீங்க. லொகின் ஆனோடனே உங்களோட அப்ளிகேஷன்ல வந்து இந்த செக்டர்ல இருக்கு, முன்னு இமேஜஸ்லையும் பார்க்கலாம். Add new application, my application, edit account details, program details, log out இருக்கும். பக்கத்துல எம்ஜி எம்ஜி அவங்களோட டீடைல்ஸ் பர்சனல் இது போட்டிருக்கும். அதுல வந்து எடிட் அக்கௌண்ட் டீடைல்ஸ்ல வந்து நீங்க மாத்தலாம். நீங்க அதை நான் சொன்னேன். இப்போ வந்திருக்கு மை அப்ளிகேஷன்ல நீங்க ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அது காட்டப்படும். நான் ஆரம்பத்துல ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன்னா அது காட்டப்படும். அப்ப என்ன அதை அப்டேட் பண்ணக்குள்ள படத்துல அழிஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு தேவை என்னன்னா அட் நியூ அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் தான் செய்யப்படும். ஒன்று கணக்கு திறக்கிற, அடுத்து அப்ளிகேஷன் போடுறேன். ஸோ இதுல என்ன விளக்கம்னு சொன்னா நீங்க அப்ளிகேஷனுக்கு அந்த கணக்கு திறக்கக்குள்ள உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் தான் கொடுப்பீங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்ன ஆயிரும்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களோட உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன்ல எட் ஆயிடும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், இமெயில் ஐடிலாம் கொடுப்பீங்க நேற்று அப்ளிகேஷன் தரக்குள்ள அதுவே வந்து எட் ஆகிடும். ஸோ அதனால என்ன செய்யுங்க, அதை ஒழுங்கா சரியா கொடுத்தீங்கன்னா திரும்பி டைப் பண்ண தேவை, ஆட்டோமேட்டிக்காவே இருக்கும். அதுல நீங்க செலக்ட் பண்ண வேண்டியது என்ன, பர்சனல் டீட்டெயில்ஸும் ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸும் அதில் ஹார்ட் கேட்கும் அப்ளிகேஷன்ல, ஆன்லைன் அப்ளிகேஷன்ல. அதுல ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸ்ல தான் நீங்க என்ன செய்யணும்னா செலக்ட் த ப்ரோக்ராம்ங்கிறத கிளிக் பண்ணக்குள்ள அதுல கேட்கும் ரெண்டு டைப் கேட்கும். ஒன்று வந்து எல் டபிள்யூ, அடுத்து எல் எக்ஸ்ன்னு கேட்கும். எல் டபிள்யூன்னு சொல்றது பேச்சுலர் ஆஃப் லோ ஹானர்ஸ்ங்கிற டிகிரி, அதாவது ஜென்ரலா எல்லாரும் போடலாம். அதைத்தான் நார்மலா வரவங்க டிக் பண்ணணும். எல் எக்ஸ் இருக்கிறது bachelor of law honours only for லோயர்னு தெளிவா போட்டிருப்பாங்க. அதை டிக் பண்ணி அப்ளிகேஷனை போட்டுறாதீங்க. எல் டபிள்யூன்றதை டிக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஸ்டடி ரீஜனல் சென்டர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு உங்களோட டிஸ்ட்ரிக்ட். ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கொள்ளுங்க. என்ன ரீஜனல் சென்டர்ல படிக்க போறீங்க, அதே மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் தான் ரீஜனல் சென்டராக இருக்கும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு கிழக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் வரைக்கும், அந்த ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த Open university பார்த்தீங்கன்னா பெட்டிகுலோல இருக்கும். ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்ட் இங்குவா இருந்தாலும் உங்களோட சென்டர் வந்து பெட்டிகுலோவா தான் இருக்கும். ஸோ அதை கொடுத்துக்கொள்ளுங்க. அந்த அப்ளிகேஷன்லயே நீங்க நல்லா பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா உங்களோட ஓஎல் குவாலிஃபிகேஷன், ஏஎல் எல்லாம் கேட்டிருக்கும், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டிருக்கும், அதை குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்கும். ஆல்ரெடி அப்ளிகேஷன் நிரப்புனவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காட்டுப்படும். நான் பழைய அப்ளிகேஷன் காட்டுப்படுது. சம்டைம் இதுல ஏதாவது டைப் பண்ணி பட்டு இருக்காட்டி நீங்க என்ன செய்யுங்க, அது எல்லாத்தையும் டைப் பண்ணி கொள்ளுங்க. எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா பாருங்க. அடுத்தது சிவில் ஸ்டேஜ் மெரிட் பண்ண இல்லையானது கேட்கும். அடுத்தது கண்ட்ரி கோட்ஸ் இல்லைங்க, அது ஃபோன் நம்பரை கொடுத்து கொள்ளுங்க. ஓஎல் ரிசல்ட்ஸ் கேட்கும். ஓஎல் ரிசல்ட்ஸை பக்கத்து பக்கத்து பக்கத்துல டைப் பண்ணி டைப் பண்ணி வாங்க. ஏஎல் ரிசல்ட்ஸையும் பக்கத்து பக்கத்துல கமா. இப்போ உதாரணத்துக்கு இஸ்லாம் ஹிஸ்ட்ரின்னு சொன்னா இஸ்லாம் ஏ ஏ கமா ஹிஸ்ட்ரி ஏன்னு சொல்லி அப்படி அந்த ரிசல்ட்ஸை போடுங்க. அதே மாதிரி ஏஎல்லையும் வந்து காமர்ஸ், நான் காமர்ஸ் எடுத்ததுக்காண்டி பிஸ்னஸ்ண்டா பிஸ்னஸ் என்ன அந்த ரிசல்ட்ஸ், அக்கௌண்ட்ஸ் என்ன, ஐடி என்ன என்னன்னு சொல்லி அந்த ரிசல்ட்ஸ் அவங்களுக்கு விளங்குற மாதிரி போட்டுட்டு வேக் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, நிறைய பேர் லோக்கு போடுறவங்க அதிகமாக வேக்கிங் செய்யறவங்க இருப்பீங்க. ஸோ அதை எல்லாம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதர் குவாலிஃபிகேஷன் வேற ஏதாவது என்விக்கில் உள்ள அதெல்லாம் இருந்துச்சு, டிப்ளமோ இருந்துச்சுன்னா அதையும் கொடுத்து கொள்ளுங்க. கொடுத்துட்டு எல்லாத்தையும் சரியான செக் பண்ணி போட்டு முக்கியம் என்ன மீடியம், அந்த மீடியத்தையும் செலக்ட் பண்ணணும். அதில் மீடியம் கட்டிக்கும் என்ன லாங்குவேஜ் நீங்க செய்ய போறீங்க என்னது அந்த மீடியத்துல எக்ஸாம் பேப்பர் எல்லாமே வரும். ஸோ கோர்சஸும் மீடியமும் கரெக்டாக பார்த்துக்கணும். இங்கிலீஷை செலக்ட் பண்ணிட்டு தமிழ்ல எக்ஸாம் எழுத இயலாது. ஸோ அதனால நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா மீடியத்தையும் மொழியையும் செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ அப்ளை அண்ட் பே இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஒரு ஆப்ஷன் வந்து ஆஹ் உங்களுக்கு பேங்க் மூலமா கட்டுறது. அடுத்து வந்து ரெண்டாவது ஆப்ஷன் வந்து என்ன செய்யும்னு சொன்னா உங்களுக்கு கேஷ் மூலமா, அதாவது அந்த ரீஜனல் சென்டர்ல போய் கட்டுறது. அதுக்கு முதல் வந்து கன்ஃபர்மேஷன் சரியா கேட்கும். ஸோ கன்ஃபார்மான்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும், எல்லாம் சரியா தானே கொடுத்துருக்கீங்க கொடுத்து ஓகே கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து வந்து credit card payment, cash payment இருக்கும். கிரெடிட் கார்டு ரொம்ப ஈஸி. பேங்க்ல பிஓசி பேங்க் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. பிஓசி கொமர்ஷியல் பேங்க்லாம் ஒரு ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். அதிகமாக பிஓசி பேங்க் இருக்கிறவங்க ஆன்லைன்ல டெபிட் கார்டை காசு கட்டி கொள்ளலாம். சிம்பிள்.
ஃபர்ஸ்ட் கிரெடிட் கார்டு பேமெண்ட் சொல்லிக் கொடுக்குறேன். கிரெடிட் கார்டு பேமெண்ட் இருக்கிற அந்த நீல கலர்ல இருக்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட கன்ஃபார்ம் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே போட்டு அதுல இருக்கு ஆறாயிரம் ரூபாய் இந்த முறை. அதை கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்க வரும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்து நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ரெசிப்ட் வந்து என்ன செஞ்சிடும், டவுன்லோட் ஆயிரும். இதே வந்து நீங்க கேஷ் பேமெண்ட்ங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் காட்டப்படும். அதுல என்னெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. அதிலே போட்டிருக்காங்க record your application number and visit the nearest O U S L center to make your payment. என்ன செய்யட்டாம், அதுல பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐக்கான் ஒன்று காட்டப்படும். போன்லயே செய்யலாம், அப்ளிகேஷன் ப்ராசஸ் போன்லயே செய்யலாம். நீங்க கம்ப்யூட்டர் தான் தேவையான அவசியம் கிடையாது. அதுல டு மூணாவது பாயிண்ட் பாருங்க, to print the page click on printer icon. To print icon இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த கேஷ் பேமெண்ட் டீடைல்ஸ் வந்து பிரிண்ட் ஆகும். அதை என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னா பிரிண்ட் எடுத்துட்டு பக்கத்துல இருக்கிற சென்டருக்கு போனீங்கன்னு சொன்னா சென்டருக்கு போய் போயிட்டு நீங்க என்ன செய்யுங்க, அதை வந்துகிட்டு நீங்க ஆஹ் இது செய்யுங்க, பேமெண்ட்டை கட்டிங்கன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு உங்களுக்குரிய அந்த டவுன்லோட் இதை தருவாங்க. அதாவது பேமெண்ட் கட்டுறதை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கு நாலாவது பாயிண்ட்லேயே பாருங்க, you can download copy of your application by என்ன கிளிக்கிங் என்றீங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்துடும். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆட்கள் பேங்க்ல காசு கட்டினதுக்கு பிறகு உங்களோட அப்ளிகேஷனை கொப்பியை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இவங்க கேஷ் பேமெண்ட் காசா கா பேமெண்ட் பண்றவங்க பேமெண்ட் பண்றதுக்கு முதலே வந்து நீங்க டவுன்லோட் பண்ணல, ஏன்னா அதுக்கு அடுத்த நாளா போயிட்டு நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ண ஆப்ஷன். ஆனா உங்களோட சப்மிட் எப்ப ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க பேமெண்ட்டை போய் கட்டுனா தான் என்ன செய்யும், சப்மிட் ஆகும். அது என்ன செய்யணும், கேஷ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்ங்கிறத அதுல இருக்கிற அப்ளிகேஷன் நம்பரை போய் நீங்க என்ன செய்யணும், பேமெண்ட்டை பண்ணி கொள்ளணும். ரெண்டு ஆப்ஷன் தான். ஆனா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் பிரிண்டட் காப்பி வரும், அதை நீங்க வச்சுக்கொள்ளணும், அதை பாதுகாப்பா வச்சுக்கொள்ளணும். ஸோ அப்டி டெஸ்ட்டுக்கு வரக்குள்ள உங்களை அப்டி டெஸ்ட்டுக்கு இதை பேஸ் பண்ணி தான் வரும். உங்களுக்கு அப்டி டெஸ்ட்டுக்கு கடிதம் வரலாம்னு நினைக்கிறேன். இல்லாத பட்சத்தில் இமெயில் பண்ணுவாங்க. இல்லாட்டி வந்து இந்த உங்களுக்கு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல கொடுத்த பிரிண்டட் காப்பி இருக்கு தானே, ஸோ அதை கொண்டுட்டு என்ன செய்ய சொல்லுவாங்க, வர சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு எக்ஸாம் எழுதுறதுக்கு என்ன ரீஜனல் சென்டர்ல நீங்க போட்டீங்களோ அந்த ரீஜனல் சென்டர்ல வந்து நீங்க என்ன செய்யணும், அப்ளிகேஷனு எக்ஸாம் அப்டி டெஸ்ட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி. ஸோ அந்த தேதியில போய் நீங்க எழுதுவீங்க. அது கொஞ்சம் காலத்தால் நான் நினைக்கிறேன் ஒரு ஏப்ரலுக்கு இடையில ஒரு மாசம் டூ மாசத்துக்கு டூ மந்த்துக்கு இடையில ரிசல்ட்ஸ் வந்துடும். அதுக்கு பிறகு ஜூன்ல வந்து உங்களுக்கு என்ன, ஜூன்ல தான் பொறுத்த ஆகும், ஜூன்ல வந்து என்ன செய்யும், உங்களுக்கு இது செஞ்சிருவாங்க, உங்களோட கோர்சஸை ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இவ்வளவு தான் முழு ப்ரொசஸும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோ சொல்லியிருக்கேன்.